அம்மா, என்ன பண்ணியிருக்கீங்க இன்னைக்கு?
ஆ என்னம்மா? இன்னைக்கு தோசை.
தோசை,
ஆமாம், தோசையும் வெங்காய சட்னி.
வெங்காய சட்னி.
ஆமாம், தோசை வெங்காய சட்னி.
ஓகே, குட்.
இது வந்து இந்த பக்கத்து வீட்டில் இருக்காங்கல்ல பாட்டிம்மா சொல்லி கொடுத்தாங்க தோசை.
அதான் என்ன தோசையா இது? இந்த மாதிரி மூடி எல்லாம் மூடி வச்சிருக்கீங்க, எப்படி?
ஆமாம், இது வந்து ஒரு ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு புழுங்கல் அரிசி, அப்புறம் அரை கப்பு உளுந்து போட்டு நல்லா அரைச்சுட்டு ஊற வச்சு நல்லா அரைச்சுட்டு அதை இப்படி மூடி போட்டு வேக வை, அது நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது வந்து இந்த மாதிரி ஓட்டோட்டியாக வந்தால் நல்லா பதமாக அரைச்சிருக்கேன்னு அர்த்தம் அப்படின்னு சொன்னாங்க.
ஓ ஓ
சரின்னு அரைச்சிட்டு சுட்டேன். பாட்டிக்கும் காமிச்சேன். ஆ சூப்பர்னு சொன்னார்.
<laughs> ஓ ஓகே, மூடி வச்சிருக்கீங்க.
இந்த பார், இன்னும் வேகணும், அதனால மூடி வச்சுருக்கேன்.
இது
மூடும்போது அது வெந்து இது பண்ணும்போது இப்படி ஓட்ட ஓட்டையாக வரணுமா, அப்போ அது நல்லா பதமாக அரைச்சிருக்கேன்னு அர்த்தம், எல்லாம் பர்ஃபெக்டாக போட்டிருக்கேன் அப்படின்னு.
சின்ன சின்ன ஓட்ட ஓட்டையா வரணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ சரிங்க அப்படின்னு சொன்னேன். சரி ஒன்று பண்ணி பார்ப்போமே, பெரியவங்க சொன்னதையும் கேட்டு.
ஓகே, பார்ப்போம். இதுவும் காரசாரமான வெங்காய சட்னியும்
காரசாரமான வெங்காய சட்னி சூப்பராக இருக்கும். இந்த வெங்காய சட்னி வந்துங்க சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் காம்பினேஷன் தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும்.
தொட்டுக்கலாம். அதனால இந்த வெங்காய சட்னியோட ரெசிபி வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம், பாருங்க.
ஆமாம், நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோங்க.
செஞ்சு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், பண்ணுங்க.
ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye, thank you.
Bye, thank you.